ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் டே த்ரீ நம்ம Schedule ஃபாலோ பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் என்னென்ன டாபிக் முடிச்சிருக்கோம்னு பார்க்கலாம். அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலிய பொருள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அதுக்கப்புறம் உயிர் உலகின் வகைப்பாடு. இது நம்ம நாளைக்கு தான் படிக்கணும், ஓகேவா? உடலியங்கியல், உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள் இது வரைக்கும் படிச்சிருக்கோம். சுற்றுப்புற சூழலியல் வந்து டைம் இருந்தால் படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஓகேவா? நான் என்ன இது இன்னும் படிக்கலை, ஓகேவா? ஸோ இன்றைக்கி நான் டாப்பிக்கும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு மதிய டைமில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், குரூப் ஒன்னோட கொஷின். அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இஎஸ் ஈவினிங் டைமில் ஒரு சின்ன டெஸ்ட் என்ன அப்படின்னா, ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு தமிழ். ஸோ அதை வந்து போட்டுட்ருந்தேன், ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட்டை முடிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி படிச்ச ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிடுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் இருந்துச்சுன்னா, பேலன்ஸ் இருந்துச்சுன்னா படிச்சிடுங்க, ஓகேவா? ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் தினமும் படித்து படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணும்போது உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கே தெரியும், ஓகேவா? ஸோ டெய்லி Schedule ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.